மிதிச்சிட்டாங்கன்னா தெரியாம அடிச்சிருக்காங்க.
சார் ரெண்டும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிக்கோங்க, பக்கம் பக்கமாக நிற்க வச்சு போதும்.
போதுமா?
அப்போ போதுமா?
உள்ள போட்டு
பையில் போடுங்க.
சேஃப்டியாக போடுங்க சார். பேக்கை பேக்கை விரிச்சுட்டு ரெண்டு பேரும். ஆனால் என்ன பேக்கு தூரமாக பிடிச்சிக்கலாம், போட்டுக்கலாம்.
ஒன்று ஒன்றா போடுங்க சார், ஒன்று ஒன்றா.
நல்லா பிடிங்க பேக்கை, நல்லா கை
இதை வந்துட்டு நிறைய பேர் மலைப்பாம்புன்னு நினச்சி மிஸ்டேக் பண்ணிக்குவாங்க.
ஆ
மலைப்பாம்புன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட், அது ரசல் வைப்பர். அது ஆக்சுவலா
மலைப்பாம்புன்னு நினச்சி மிஸ்டேக் பண்ணிக்குவாங்க.
ஆ
மலைப்பாம்பு நினச்சி பிடிச்சாங்கன்னா
முடிஞ்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது மேக்ஸ்.
எங்கே தெரியுமா?
எதுதா
ஆ, ஃபர்ஸ்ட் ஸ்கின் கலர் மாறும், அப்புறம்
ஏரி கிளீனிங் அப்போ தானே.
ஆ கிளீனிங்.
கலர் மாறுமா?
ஸ்கின் கலர் ஃபர்ஸ்ட் மாறும், பாய்சன், அதுக்கப்புறம் நர்வ்ஸ்.
சரி சரி, வா. பாய்சனிங் ஆகும்போது ஆ
அதனால தான் வந்துட்டு எப்பவுமே ஆம்புலன்ஸ்க்கு தயவு செஞ்சு வழி விடுங்கன்னு சொல்கிறேன்.
போறதுக்குள்ளே ஆளு சுருண்டுருவாரு.
ஆம்புலன்ஸ் எல்லாம் எப்படிப்பட்ட உயிர் போயிட்டு இருக்குதுன்னு தெரியாது.
நம்ம உள்ள இருக்கிற பேஷண்ட்டு.
ஆ அவ்வளோதான்.
ஆ
இது எல்லாமே வீட்டுக்குள்ள வந்ததா அல்லது எல்லாமே வீட்டுக்குள்ள இருந்ததா சார்? அது ரெண்டுமே வீட்டுக்குள்ள இருந்ததா? அப்படியா? ஆமா, ஒன்று நம்ம டவுனுக்குள்ளாரே இருந்தது. இது நம்ம வெளியில நம்ம பாகலூர்.
ஏய் மச்சான், படம் எடுத்துக்கிட்டுடா.
அப்படியே சேர்த்து ஃபோட்டோ எடுத்து நியூஸில் போட்டுருங்க, ஸ்கூல் கட்டடிச்சுட்டு வந்திருக்காங்கன்ட்டு.
அவன் கட்டடிச்சு இந்த பக்கம் வந்துட்டான். நானு நேசு பாரு.
ம்
நல்லா இதெல்லாம் பார்க்க அப்துல் கலாம் இல்லை, கிளம்பிட்டார்.
ஓ, இது இந்த பக்கம் வந்துருக்கா?
கோகுல் நகர் அப்படியே ஜாயிண்ட் ஆகும்.
கோகுல் நகர் ஜாயிண்ட்டு.
ம்,
சார், அது வெளியே ஸ்டிக்லேருந்து தானே எடுக்கிறீங்க?
ம் இல்லை, அப்படி ஓப்பன் பண்ணி வச்சு அதுவே வெளில வந்துடும்.
அதே வந்துடும்.
நான் அசோக் லேலண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இவர் பேர் ராஜேந்திரன், குறிஞ்சி பெஸ்ட் கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுறாரு. நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே வந்து பாம்பெல்லாம் வந்து பிடிப்போம். எங்கேயாவது குடியிருப்பில் பாம்பு வந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நாங்கள் போய் பிடிச்சிட்டு வந்து காட்டில் விட்டுருவோம் பத்திரமா. இது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பாம்பை யாரும் சாவடிக்காதீங்க. இன்னொன்று, யாரும் கையில் தொடணும் அப்படின்றது முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ட்ரைனிங் இருக்குது, அதனால வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். தெரியாத்தனமாக வந்துட்டு சில பேர் வந்துட்டு பாம்பை பிடிச்சி விளையாடலாம், இல்லைன்னா எடுத்துகிட்டு போய் விடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. பயிற்சி இல்லாமல் பண்ணால் அது வந்து உயிருக்கே ஆபத்தாக மாறலாம். இன்னொன்று வந்துட்டு மலைப்பாம்புன்னு நினச்சி போய் தொட போகிறாங்க. அது வந்து கொடிய விஷம் உள்ள கட்டு கண்ணாடி விரியான் பாம்பு. சில டைம் மலைப்பாம்புன்னு நினச்சிக்குவாங்க, அதனால ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஓகேங்களா? அப்புறமா இன்னொன்று, குடியிருப்பு பகுதிகளில் அதிக அதிகமாக ஆகிறதுனால அதிகமாகிறதுனால வந்துட்டு பாம்புகளுக்கு இருப்பிடம் இல்லாமல் போகுது. அதனால தான் வந்துட்டு வீடுங்களுக்குள்ளே வருது. விவசாயிங்களுக்கு வந்து பாம்பு ரொம்ப முக்கியம், அவசியமாக தேவை. ஏன்னா எலி தொல்லையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பாம்புகள் தான். அதனால பாம்பை முற்றிலுமாக அழிச்சிட்டோம்னா விவசாயம் பண்ணவும் க கஷ்டமாக இருக்கும். இன்னும் எலி தொல்லை அதிகமாகச்சுன்னா வந்துட்டு பிளேக் மாதிரியான வியாதிகள்லாம் நிறைய வரும். அதனால வந்துட்டு உயிர் போகிறத விட பாம்புங்களால் வந்துட்டு ரொம்ப டேஞ்சர் கம்மி தான். இன்னும் விஷ பாம்புங்கன்ற பார்த்தா நாலு பாம்பு தான் விஷ பாம்பு. அதை அதை தவிர மற்ற பாம்பெல்லாம் விஷம் இல்லாத பாம்புங்களாக தான் இருக்குது நம்ம ஒசூரில்.